வணக்கம் இனி இனிய தமிழ் மக்களே. கேப்டன் இறுதி ஊர்வலத்தில் மட்டும் என்ன இவ்வளோ பெரிய கூட்டம்? கேப்டன் சமாதியில் மட்டும் என்ன சாரசாரையாக மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க? இப்படி எல்லாரும் போட்டு குமிஞ்சிக்கிட்டு கிடக்காங்க. அதாவது தலைவர்களுக்காக மக்களால் பார்த்துருப்பீங்க, எந்த மக்களுக்காக எந்த தலைவனாட்ட ஆள பார்த்துருக்கீங்களா? கேப்டன் அழுதாரியா? கேப்டன் அழுதார். மக்க மக்களுக்கு பார்த்து மேடையில் இருந்துக்கிட்டே நான் மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாமல் போயிருமோ, நம்ம உடல்நிலை வேற பின்தங்கிக்கிட்டே வருதே, இந்த மக்களுக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாமல் போயிருமோன்ட்டு மேடையில் அழுதார் கண் கலங்கி. அதான் ஐயா இவ்வளோ பெரிய கூட்டம். ஆ ஒரு மக்களுக்கும் ஒரு தலைவனுக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும், ரெண்டு பேருக்கும் ஒர்க் அவுட் ஆகணும். அது கேப்டனுக்கும் மக்களுக்கும் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. கேப்டனை நினச்சி மக்கள் அழுவாங்க, மக்களை நினச்சி கேப்டன் அழுதார். இதுதான் கேப்டன் இறுதி ஊர்வலத்தில் அவ்வளோ கூட்டம் கூடுனதுக்கு சமம். இது இந்தியாவிலே ஏன் உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி ஒர்க் அவுட் ஆனது கிடையாது. கேப்டன் ஒரு ஒருத்தருக்காக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கேப்டன் மக்களை நேசிச்சார். அந்த நேசிச்சதான் மக்கள் அவரை அதுக்கு.
மக்கள் அவரை நேசித்தனர்.